Tailoring கத்துக்கிட்டு நம்ம ரெயின்சிகாவோட அம்மா அழகான கவுன் ஒன்று தைச்சு கொடுத்துருக்காங்க. பாருங்க, நம்ம ரெயின்சிகா பாப்பாவுக்கு எவ்வளவு அழகா இருக்கு. மொதல் நாள் tailoring கத்துக்க போகும்போது தைச்சு பழகிறதுக்காக ஒரு மீட்டர்ல துணி வாங்கிட்டு போயிருந்தாங்க. தைச்சு கத்துக்கிறதுக்காக வாங்கிட்டு போன துணியில நம்ம ரெயின்சிகா பாப்பாவோட அளவு எடுத்துக்கிட்டு அவங்களுக்காக புதுசா ஒரு துணியே தைச்சு கொடுத்துட்டாங்க என் ஒய்ஃப். என் ஒய்ஃப் காலையில எந்திரிச்ச உடனே கார் பார்க்கிங், படிக்கட்டு, வெராண்டா, நம்ம வீட்டுக்கு உள்ள அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே சுத்தம் பண்ணிடுவாங்க. இருக்கிற பாத்திரத்தை எல்லாமே கழுவி வச்சுட்டு நமக்கு சமையல் செஞ்சுட்டு துணி ஏதாவது இருந்துச்சுன்னா அதையும் துவைச்சு முடிச்ச உடனே tailoring கிளாஸ்க்கு கிளம்பிடுறாங்க. Tailoring கிளாஸ் முடிச்சுட்டு வந்த உடனே நம்ம ரெயின்சிகா பாப்பாவை தூங்க வச்சுட்டு நமக்கு இருக்கிற பிரௌனி ஆர்டர்ஸ் எல்லாமே ஃபினிஷிங் பண்ணிட்டு நான் கொரியர் போட்டு வந்துருவேன். கடந்த ஒன் வீக்கா என்னோட ஒய்ஃப் இதே வேலையை தான் ரொட்டீனா பண்ணிட்டு இருக்காங்க. Tailoring கிளாஸ்ல கத்துக்கிறது இல்லாம அதை வந்து வீட்டில் பிராக்டிஸும் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பெரிய சைஸ் போட்டோ ஃப்ரேம் வெறும் அறுநூத்தி தொண்ணூத்தி ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்க குழந்தைங்க போட்டோ இல்ல உங்க family போட்டோ இதே மாதிரி போட்டோ ஃப்ரேம் பண்ணணும் அப்படின்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க.